Trichy மாவட்டத்தில் பதினான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு நூறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் வங்கி கடன் அமைச்சர் கே என் நேரு வாங்கினார். தமிழ்நாடு முழுவதும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்புகள் வழங்கும் நிகழ்ச்சியை தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மதுரையில் இன்று துவக்கி வைத்தார். அதன்படி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள கலையரங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது மகளிர் சுய உதவிக் குழுவை சார்ந்த பதினான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு சுய உதவிக் குழு உறுப்பினர்களுக்கு நூறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்பு ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சவுந்தரபாண்டியன், பழனியாண்டி, ஸ்டாலின் குமார், மகளிர் திட்ட இயக்குனர், திமுக மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், பயனாளிகள் பலர் கலந்து கொண்டனர்.